நெஞ்சம் மலர வைக்க
என்னை நெருங்க நினைப்பதற்கு நன்கு உறங்கி முதலிட்டு ஒரு ஆடி கொண்டிருக்கின்ற காலை.
மதுரை மாவட்டம் வெள்ளநாதன்பட்டி வி பிரபாகரன் நினைவாக விபி செந்தில் அம்பலம் அவர்களது சண்டியர்காலை.
அந்த காலையினை எப்படி வணங்க வீரம ஒற்றை நோக்கோடு கடவுளை தொட்டு வணங்கி கண்கள் சிவக்க கைகாலம் உடைக்க 8 8 வைத்து 8 திக்கங்கள் பறக்க
கடலாடை உடனணிந்து ஆண்முக பார்த்து வீரர்கள் திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ்.
திருப்பத்தூர் வெட்டமிட்ட மாமன் மருதுபாண்டி வாங்குகிறார்.
வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் பூங்குன்ற நாடு காவலூர் காளை பிள்ளையானார்கள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மாட்டினுடைய உரிமையாளர்களே மாடுபிடிகள் காலை களமிட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறார்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்புமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது பழங்காட்டினர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களை களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடிய கைதட்டின வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வட்டம் போட்டி களத்தில் திட்டமிட்டு அசலாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தை தெரியா,
ஏழு வண்ணம் நிறத்தில் சூட்டிய வட கயிறும் உன்னை பின்தொடர,
விதைத்த நடு கல்லும் ஆட்டத்தை கண்டு பெறலாம், மூளையை முறுக்கேற்றி
மேனியை சூடேற்றி உச்சி வெயிலில் பாதத்தால் புழுதி கிளப்பி,
என் தொழிலுக்கு நீயே திமிரம் ஆடுகின்ற காலையா,
இல்லை கால ஏர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் அமைத்து வடக்கையில் சூட்டி வேற்றி திலகமிட்டு நிறைவாய் போற்றி
மண்ணை கைவைத்து அரவணைக்கும் நேரத்தில்
நாலு பாய்ச்சலே
வீரியம் கொண்டு விளையாடி
விவேகம் கொண்டு களமாடி
குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு மிகுத்தாடி
ஈழபூத்தி மன்றமும் தெய்வ அருள்வாக்கும் பிரியப்பீரா இல்லை கால எருகளாக பிறந்திருந்த பார்வா
ஆளையா சாமியை பலம் வைத்து பலத்தை கிளை வைத்து கிளையில் வலு வைத்து வலுவில் வா வைத்து
கண்ணில் வெறி வைத்து கொம்பில் மத வைத்து ஒருவர் சூழேற்றி ஐவர் துணை ஓட்டி
இருவர் கண்பன் இருவர் களப்பற்றி கண்கள் ஒளி சிதற
ஆளுக சமயத்தில் உன்னை பெறுவோர் மெய்கதரா
ஆடுவோர் சிகை உயிர சந்தன உடல் வணக்க நெற்றி போய் சொல்லிக்க திலகம் திமிழ் இறக்க நாடுகால் பாய்ச்சலே உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு மிகுத்தாடி.
ஈழபூத்தி மன்றமும் தெய்வ அருள்வாக்கு பிரியப்பீரா காலையா இல்லை கால எருகளாக பொறுத்திருந்த பார்வா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தகையும் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் பேரு பெருங்குடி நாடு சாத்தமங்கலம் பசும்பொன் நினைவாக அருணம்பலம் சார்பாக நெற்குப்பை பறவை குரு யாழினி நாச்சியார் அவரது
மணிதேவர் நினைவாக யானை நாச்சியார் அவர்கள் கைதி காலை.
அந்த காளைகளை வாடி வாசல் அருகாமையில் கொண்டு வருமாறு நம்மை அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவது காலைக்கு சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க நண்பர்களா.
பெற்ற குழந்தைகிட்டால் காலையும் சதுராடு
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
எழுபது பெண்கள் குழவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா.
ஒரு சத்தத்தில் வீரரை
உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்ட வீரர் குறைந்து ஏங்கோ
வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சை சிறிது பயமில்லை.
எத்தனை ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்பகத்தை செல்ல மாட்டா.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
அஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் அடைக்கின்றது.
மாட்டினுடைய உரிமையாளர் மாடுபிடி வீரர்கள் காலை களமிட்டு விட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
அமைதியாக
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது படகாட்டு நரிகளா?
ஆற்றல் மிக்க காலையா, பெரிய காலையா, வானத்து வானவில்லை வடமாக விதைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக விதைத்து
காலையில் கழுத்தில் தெரிந்து உறவின் நோக்க பெரும் கேட்டு ஆறு மாட்டமே இதுதான்.
ராமனை வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராமனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை மீட்டு வந்த தெய்வமா?
இந்த புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கின்ற காளையின் ஆட்டமா?
அந்த
அழைப்பை ஏற்று விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற நாகப்பன்பட்டியை சேர்ந்த அண்ணன் ரகுநாத் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன,
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா, இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியில் அனைத்து சுற்றுக்கும் அறுசுவை உணவான அன்னதான வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற VP Senthil வீரன் அவர்கள் குடும்பத்தார்களுக்கும் அக்னிபாண்டி குமார் குடும்பத்தார்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். மேலும் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியில் கொட்டகை மற்றும் ஸ்டேஜ் உபயம் செய்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கவுன்சிலர் மேலூர் நகர் ரிஷி அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். மேலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியில் விழா கமிட்டிகளுக்கு சிறப்பு பரிசாக ஒன்றல்ல இரண்டல்ல ரூபாய் 1 லட்சத்தை வாரி வழங்கி சிறப்பித்த மிதுன் டாக்டர் சென்னை அவர்களுக்கும், மேலும் சிறந்த காலைக்கு பிரிச்சு வழங்க காத்துக் கொண்டிருக்கிற வெள்ளநாதன்பட்டி மணிவாசகம் மீனாட்சி குடும்பத்தார்களுக்கும், செல்லாரம்பட்டி ராஜராஜன் செல்வி குடும்பத்தார்களுக்கும், வெள்ளநாதன்பட்டி சூர்யா காவியா குடும்பத்தார்களுக்கும், புதுசுங்காப்பட்டி ஆசையம்பலம் குடும்பத்தார்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கிறோம். மேலும் பிரிச்சு வழங்கிக் கொண்டிருக்கிற மதுரை டாக்டர் சுமிதா சிவா குடும்பத்தார்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அனைத்து மாட்டு உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் LED டிவிகளை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற VP Senthil வீரநம்பலம் குடும்பத்தார்களுக்கும், மேலூர் மீரா உஷேன் குடும்பத்தார்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அனைத்து சுற்றுக்கும் வெற்றி பெறுவதற்கு சிறப்பு பரிசாக கீழவளவு மகேஷ் சார்பாக 1018 ரூபாய் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிற SVD Prasad Jothi Nagar, SS studio Sukumar, இரண்டாவது கவுன்சிலர் டி ஆனந்த் நொல்லிவேல்பட்டி என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் வெள்ளிநாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிற அன்பு சகோதரர் பசும்பொன் நகர் அருண் மற்றும் ஆத்துக்கரைப்பட்டி மருதுபாண்டி பெருமாள் சார்பாக வெள்ளி நாணயம் அனைத்து சுற்றுக்கும். மேலும் சாத்தமங்கலம் வேலுசாமி நினைவாக SVD Dinesh சார்பாக வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, இல்லை 9 வீரர்களா, பெருமை வீரர்களா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்கள் வேட்டையா,
வீரர்களை களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்காய பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று ஒருத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
வெள்ளநாதவட்டி வி பிரபாகரன் நினைவாக விபி செட்டி அம்பலம் அவரது சட்டிய காலை.
அந்த காலையில் எப்படி மடங்கிய வீரன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பூங்குன்ற நாடு காவலர் காடு பிள்ளையார் ஐயனார் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெள்ள போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க நண்பர்களுக்கு
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
சோழ சீக்கியர்களின் கைதட்டல் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள், நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவது காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்தபடியாக சேரும் திருவடிநாடு சாத்தமங்கல பசும்பொன் நினைவாக அருணபுரம் சார்பாக நெற்குப்பை பறவை குரூப்ஸ் யாழினி நாச்சியார் அவரது கைதி காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சேரும் திருவடிநாடு ரத்த பெருமாள் நினைவு. அடே டீம் வந்துட்டாங்க, அடுத்து மாடு ரெடியா வச்சுக்கா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களின் கர ஓசை
வீரர்களை ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பருத்தீரா.
காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா?
பால காளையா வல்லவர்களால் ஓர்த்தி தோள்களால் போர்த்திய மேனியில் ரத்த சுழற்சியில் வெறிகொண்ட நாயகன் தமிழர்.
ஒரு நொடி தருணம் பகிர்ந்தால் திமிழ் காக்கும் கொம்பு தன் மார்பில் இறங்குமடா.
அவன் அறிந்தும் செந்நிமிழி சந்தன தன் நெஞ்சு மணக்க தழுவி கட்டிய நாயகன் நம் தமிழர்.
வீட்டுக்கு வீடு ஊருக்கு ஊரு பகைதான்.
பெற்றோர்கள் தடுக்க நினைத்தால் வீரனாக வாய்ப்பில்லை.
பாரம் வந்து சேர்ந்த வீரம் குறையாது.
தனக்கொரு பிள்ளை மடிந்தவர் அவனையும் வீரனாக்க துடிக்கும் நாயகன் நம் தமிழர்.
கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்து கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
வெள்ளநாதம் வெட்டி வி பிரபாகர் நினைவாக வி பி செந்தில் அம்பலம் அவரது சண்டியர் காலை.
அந்த காலையில் எப்படி மடங்கிய தீவிர ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பூங்குன்றம் நாடு காவலூர் காடி பிள்ளையார் ஐயனார் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அணியில் கைதட்டுங்கள் வீரரை.
உற்சாகப்படுத்துங்கள், நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசுகளை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளையா?
ஆறு வீரர்களா?
பிரியா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீர் குறைந்த ஏழு.
வரம்பில்லா ஆட்டமே வடமறிந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிது பயமில்லை.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை.
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
வெள்ளநாதன் பெட்டி வி பிரபாகர் நினைவாக வி பி செந்தில் அம்பலம் அவரது சண்டியர் காலை.
அந்த காலையினை எப்படி மடங்கிய வீரர்கள் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற பூங்குன்றம் நாடு காவலூர் காடி பிள்ளையார் ஐயனார் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறு அறிவு படைத்த 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
லாஸ்ட் பார் 1 கடைசி ஒரே நிமிடம். கடைசி ஒரே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறு அறிவு படைத்த 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வெள்ளநாதன் பெட்டி வி பிரபாகர் நினைவாக வி பி செந்தில் அவர்கள் காலை இங்கு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலைகளை அடக்கிய வீரோட ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் வேலூர் நகர் வெள்ளாரம்பட்டி we Prabhakar நினைவாக VP Senthil அம்பலம் அவரது சத்திய காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் பூங்குன்றம் நாடு காளை பிள்ளையார் ஐயனார் வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
விரைந்து சேரும் சிறுகுடிநாடு சாத்தமங்கலம் பசும்பொன் நினைவாக அருணாமலம் சார்பாக நெற்குப்பை பறவை குரூப்ஸ் யாழி நாச்சியார் அவரது கைதி காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடிநாடு அம்பு பெருமாள் வருகிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் சிங்கமலை ஒன்றியம் மருதிப்பட்டி மருதன் மீனா அவரது ராஜன் காலை ராஜா காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வேலூர் நகர் காஞ்சிபுரம் வீரர்கள் ஆயத்தப்பட்டுக் கொண்டு மருத்துவ
உள்ள.
நடந்து முடிந்த சுற்றில் விளையாடிய வீரர்களை பாராட்டி மண்ணின் மைந்தர் அண்ணன்.